வாழ்க வளமுடன். போன சென்ற வகுப்பில் காங்க சாங்க டான அப்படிங்கிற உயிரெழுத்து ஆறை பார்த்தோம். நான் ஃபஸ்ட்டு எளிமையான முறையில் கற்றுக்கணுன்னு தான் அதை மூணாக பிரித்து ஆறு ஆறு எழுத்தாக சொல்லித்தரேன். ஆனால் இதை தயவுசெய்து பெற்றோர்களாகிய நாம் வந்து நம்ம அடுத்த ஜெனரேஷனுக்கு, அடுத்த சந்ததிகளுக்கு நம்ம நம்ம எடுத்து செல்லணும். அதனால தான் நான் மெயினாக அதை பிரித்து பிரித்து எழுதுகிறேன். இங்கிலீஷில் எழுதித்தரேன். இங்கிலீஷில் எழுதும்போது அதை வந்து அழகாக உச்சரிக்கிறது எப்படின்னு எளிமையான முறையில் தான் சொல்லித்தரேன். இதை வந்து அலட்சியமாக ஸ்க்ரோல் பண்ணிடாமல் இதை மற்றவங்களுக்கு எடுத்து செல்லுங்கள், மற்றவங்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம அடுத்தது கற்றுக்க முடியும். அடுத்த வர ஜெனரேஷன் மக்கள் வந்து நம்ம ஈஸியாக கற்றுக்கலாம், கற்றுக்கவும் முடியும். நம்ம இது நம்ம அடுத்த சொத்தெல்லாம் கொண்டு போகிற மாதிரி இந்த தமிழையும் கொண்டு போகணும்னு ஆசைப்பட்றேன். அதனால் முடிஞ்ச அளவு ஷேர் பண்ணுங்கள். இதை வந்து த வந்து எப்படி உச்சரிக்கணும் அப்படின்னா, இப்போ வந்து தன பம யார அப்படின்னு இந்த ஆறு எழுத்து தான் நம்ம இன்றைக்கி கற்றுக்க போகிறோம். அதில் வந்து த அப்படின்னா த வந்து ரெண்டு தடவையாக உச்சரிக்கலாம். அதாவது டிஹெச்ஏ தாவும் வரும், டிஹெச்ஏ தாவும் வரும். அதாவது அது லைட்டாக உச்சரிக்கணும், இதை நல்லா அழுத்தி உச்சரிக்கணும். இப்போ தம்பி அப்படிங்கிற இடத்துல வந்து டிஹெச் அப்படின்னு யூஸ் பண்ணணும். அதே இப்போ தனசு அப்படிங்கும்போது த அப்படிங்கும்போது தனம் அப்படிங்கும்போது தன டிஹெச்ஏ போடுவோம். அப்போ வந்து இந்த த வந்து கன்ஃபியூஸ் ஆகாது பிள்ளைங்களுக்கு. இப்படி சில பிள்ளைங்க கேள்வி கேட்கும், என்னது தாவுக்கும் அதே தான் தாவுக்கும் அதே தான். ரெண்டுக்குமே ஒரே எழுத்து தான் தமிழில். அழகாக இதை வந்து கற்றுக்கிட்டோம்னா தெளிவு கிடச்சிரும் நம்மளுக்கு. அதே மாதிரி அடுத்து ந ந வந்து மூணு ந இருக்குது. இந்த ந ஒன்று, மூணு சுழி ந ஒன்று, ரெண்டு சுழி ந ஒன்று. இதில் இந்த ந வந்து எங்கன்னா வரு வார்த்தையோட முதல் எழுத்தாக வரும். வார்த்தைகளின் முதல் எழுத்தாக வர்றது ந. தாவுக்கு அப்புறம் வர்றதும் ந அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கிட்டோம்னா ஈஸியாக கண்டு இதை கற்றுக்கலாம். அடுத்து ப. பாவும் அப்படி தான். பா வந்து சில பேர் கேட்பாங்க, பண்புக்கு என்ன வரும், பலூனுக்கு என்ன வரும். பாவும் பாவும் டிஃப்ரென்ஸ் தெரியாமல் பிள்ளைங்க குழம்புறாங்க. எல்லாம் இங்கிலீஷ் மீடியத்தில் படிக்கிற வச்சு இந்த தமிழை வந்து அதனால தான் கஷ்டம் அப்படின்ட்டு அதுங்க மனசில் பதிஞ்சிருச்சு. ஆக்சுவலாக நம்ம பெற்றோர்கள் வந்து நாம் வந்து அதுங்களுக்கு தெளிவாக சொல்லி கொடுத்துட்டோம்னா அதுங்களுக்கு அந்த தமிழில் உள்ள பயம் போயிடும். நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பாங்க. அப்போ தான் நம்ம ஆறு ஆர்வம் வரணும்னா நம்ம தாய் தந்தையர்கள் தான் அவங்களுக்கு எளிமையான முறையில் கற்றுத்தரணும். இப்போ வந்து பாங்கிறதுக்கு பிஏ பாவும் போடலாம், பிஏ பாவும் போடலாம். இடத்துக்கு தகுந்த மாதிரி இதோட உச்சரிப்பு வந்து மாறும். இப்படி எழுதுறதும் அந்த மாதிரி ஒன் போட்டு ஸ்லீப்பிங் லைன் மாதிரி போட்டு அப்புறம் மேலே போனோம்னா ப. இந்த எழுதுகிற முறையெல்லாம் இருக்குது இல்லை தமிழில். இது வந்து பாங்கிறது இப்போ பண்பு அப்படிங்கும்போது பண்பு அப்படின்னா பி பிஏ வரும். அப்போ வந்து பண்பு அப்படி அதேமாதிரி பே ப பரமேஸ்வரி பரமேஸ்வரி அப்படிங்கும்போது ப பிஏ பான்னு வரும். அடுத்தது ப பிஏ. இப்போ பாலசுப்ரமணியன் அப்புறம் பா போடுவோம், பிஏ ப போடுவோம். இப்போ பலூன் அப்படின்னு தமிழில் எழுதுகிறோம். அதே இங்கிலீஷில் பேர் எழுதும்போது இப்போ பாலு அப்படிங்கும்போது பா அப்படிங்கும்போது பிஏ வரும். அதுக்கு க அவங்களுக்கு வந்து எந்த வித சந்தேகமும் இல்லாமல் எழுதணும்னா இந்த உச்சரிப்பை கரெக்டாக நம்ம கற்றுக் கொடுக்கணும் பசங்களுக்கு. ஸ்கூலில் வந்து இது மாதிரி சொல்லிக் கொடுக்க மாட்டாங்க. எந்த ஸ்கூல்லையும் இது மாதிரி சொல்லியே கொடுக்க மாட்டாங்க. சும்மா காங்க சாங்க அப்படி தான் சொல்லித்தராங்களே ஒழிஞ்சு, நீங்கள் தயவுசெய்து இதை வந்து அடுத்த பிள்ளைங்களுக்கும் சொல்லிக் கொடுக்கணுன்னா கற்றுக் கொடுங்க ஒவ்வொரு குழந்தைக்கும். அடுத்து ம.
ம வந்து ஒரே எழுத்து தான், அது கன்ஃபியூஷனே கிடையாது. இப்போ ம இன் மண், அது இது வந்து நான் மெய் எழுத்து சொல்லும்போது இது வந்து மிடில் டச்சுன்னு சொல்லியிருந்தேன். அதாவது நீங்கள் உச்சரித்து பாருங்கள், மண் கண் அப்படிங்கும்போது அந்த நாக்கு வந்து அழகாக போய் மேலே அன்னத்தை தொடும். அது அன்னத்தை தொடும்போது மூணு சொல்லி இன்னுங்கிற டவுட்டும் போயிடும். அப்போ மண். இப்போ பாருங்களேன், மனம் அப்படின்னு சொல்லி பாருங்களேன், நீங்களே உச்சரித்து பாருங்கள். நீங்கள் உச்சரித்து பார்த்துட்டு அப்புறம் உங்கள் குழந்தைங்களுக்கு சொல்லிக்கோங்க. மனம் அப்படிங்கும்போது ரெண்டு சொல்லினேன், அந்த ரெண்டு சொல்லி ந வரும்போது நம்ம தெரிஞ்சிடும் இது சின்னதா ரெண்டு சொல்லின அப்படிங்கிறத ஈஸியாக கற்றுக் கொடுத்துடலாம். இந்த இந்த டவுட்டை கிளியர் பண்ணி கொடுத்துட்டாலே பசங்க நல்லா இன்ட்ரெஸ்ட்டாக படிப்பாங்க. நம்ம தாய்மொழி நம்ம கற்றுக்கணும், நம்ம அம்மா அப்பா விட்டுட்டு அடுத்த அம்மா அப்பாவை நம்ம அம்மா அப்பான்னு சொல்லுவோமா அப்படிங்கிற மாதிரி நம்ம இந்த மொழியையும் நம்ம அடுத்த பிள்ளைங்களுக்கு கொண்டு போவோம், அடுத்த ஜெனரேஷன். அடுத்தது ஏ. ஏ வந்து ஒரே லெட்ரு தான், இதில் கன்ஃபியூஸ் வராது. இ ஏ இம் இஎம் அப்படின்னு இந்த ஏ வந்து உச்சரிப்பு வந்துடும். அடுத்து ர. இந்த ராவிலும் எல்லாருக்கும் சந்தேகம், என்ன சின்ன ராவா பெரிய ராவா. இப்போ இந்த ரே வந்து சொல்லும்போது இந்த நாக்கு பாருங்கள், பல்லுக்கு பின்னாடி வந்து அழகாக டச் ஆகும். நீங்கள் சொல்லி பாருங்கள், நீங்கள் நீங்கள் ஃபஸ்ட்டு கற்றுக்கிட்டீங்கனாலும் அடுத்ததை பிள்ளைங்களுக்கு கொடுத்துருப்போம். ர அப்படிங்கும்போது ஃப்ரண்ட்டில் வந்து டச் ஆகும். அப்போ ரம்பம் அப்படின்னு சொல்லுவோம், ரம்பா அப்படின்னு சொல்கிறோம். மரம், ம ர இம் மரம் அப்படின்னு சொல்லி பார்க்கும்போது என்ன செய்யும், நாக்கு வந்து ஃப்ரண்ட்டில் வந்து டச் ஆகும். நீங்கள் வந்து இது மாதிரி தனித்தனியாக அந்த பசங்களுக்கு வந்து நீங்கள் கற்றுக் கொடுத்தீங்கன்னா நிச்சயம் அவங்களுக்கு வந்து ஒரு விருப்பம் வரும், நம்ம தாய்மொழி இவ்வளோ அழகான மொழியா, செம்மையான மொழியா அப்படின்னு. ஒவ்வொருத்தவங்களும் எவ்வளோ ஒரு கற்றுக்க மாட்டோமான்னு. இப்போ நார்த் இந்தியன்ஸ் எல்லாம் எடுத்துங்க, அவங்களாம் விரு ரொம்ப விருப்பத்தோடு கற்றுக்குறாங்க. கிராமர்லாம் அவ்வளோ அழகாக, இலக்கணம் அப்படின்னா இங்கிலீஷில் உள்ள இலக்கணம் மாதிரி தான் தமிழ்லேயும் இலக்கணம் இருக்குது. அந்த இலக்கணத்தை கற்றுக்கிறதுக்கு அவ்வளோ ஈடுபாடாக காட்டுறாங்க. அப்போ அதெல்லாம் பார்க்கும்போது நம்ம தமிழ்நாட்டில் பிறந்து நம்ம ஃபாரின்லேயே இருந்தால் கூட இந்த குழந்தைங்களுக்கு வந்து நம்ம கற்றுக் கொடுக்குறது நம்மளோட கடமையாக நினச்சி கற்றுக் கொடுக்கணும்னு விரும்புகிறேன். வாழ்க வளமுடன்.